இது வந்து ஒரு சின்ன இடம் கிடையாது மக்களே, பிரம்மாண்டமாக இருக்குல்ல. எத்தனை தடவை வந்து பார்த்தாலும் இந்த Bus பார்த்தீங்கன்னா ஸ்பீடுக்குன்னே பேர் போனது மக்களே.
തുടങ്ങിയ പിന്നെ നല്ല ജനങ്ങളുടെ നല്ല സഹകരണമുണ്ട്.
சொன்னோன்னே அங்கே உட்காந்தா தூங்கவே முடியாது தம்பி அப்படின்னாரு. ஒரே குழப்படியாக இருக்குது தமிழ்நாடு கேரளா பாட்டு ஊருக்குள்ளே இருக்கு. என்னோட பவர் பேங்க்கை வந்து நான் விட்டுட்டு போயிட்டேன். ஹலோ கைஸ், எல்லாமே எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப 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 சூப்பராக இருக்கேன். நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். கவலையே படாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்மளோட வருஷம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விட்டுருங்க.
ஆட்டம் இனிமேல் தான் ஆரம்பம்.
ஆ புடுங்கிருப்ப போடா.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலான video. Welcome to budget bus series. நம்ம கன்னியாகுமரியில் இருக்கோம் மக்களே. போன வீடியோ பார்க்காட்டி மறக்காம போய் பார்த்து வந்துருங்க. கன்னியாகுமரியில் நான் வந்து ஒரு சூப்பரான ஒரு இடத்துல தங்கியிருந்தேன். ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. Very very budget stay. உங்களுக்கு தெரியும், இது வந்து பட்ஜெட் சீரிஸ்னால நான் எந்தெந்த ஊரில் போனேன்னா அங்கே வந்து பட்ஜெட்டாக என்ன ரூம் இருக்குன்னு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் தங்கியிருக்கேன். விவேகானந்தா கேந்திராவில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு இந்த பில்டிங், கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமாச்சு. இதுதான் என்னோடய ரூமு. ஸோ ரொம்ப டீசெண்டான ஒரு ரூமு, டபுள் பெட்டு. இத்தனை ரூபா நான் சொல்கிறேன், ஷாக் ஆயிருவீங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டு பாத்ரூம். பார்த்தீங்கன்னா இது வந்து குளிக்கிறது, அது வந்து ரெஸ்ட் ரூம். ரொம்ப பெரிய பாத்ரூமு, செம்ம நீட்டாக வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. ஸோ உள்ளே வந்து ஒரு டேபிள், வாட்டர் பாட்டில் வச்சுருந்தாங்க. அண்ட் இந்த ரூமோட ரேட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் செவன்ட்டி டூ மக்களே. ஷாக்கிங்காக இருக்குல்ல. கன்னியாகுமரி மாதிரி ஒரு டூரிஸ்ட் பிளேஸில் அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு ஒரு டபுள் பெட்டே கிடச்சிச்சு. ஸோ நீங்கள் வந்து கன்னியாகுமரி வந்தீங்கன்னா மறக்காமல் விவேகானந்தா கேந்திராவில் வந்து ரூம்ஸ் புக் பண்ணுங்கள். ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்கும். இது வந்து ஒரு சின்ன இடம் கிடையாது மக்களே. இது it's a very huge property. கன்னியாகுமரிக்கு நடுவில் ஒரு அமைதியான ஒரு இடம். அப்படியே பின் ட்ராப் சைலன்ஸ், பேர்ட்ஸோட க்ரீப்பிங் சவுண்டாக இருக்கட்டும், அது மட்டும்தான் கேட்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா பல ரூம்ஸ் இருக்குது. Cottage rooms, common bathroom, dormitory. So வாங்க ஒரு சூப்பரான Bus vlog-க்கு கிளம்பலாம். Let's go. என்ன பஸ்ரானா வெயிட் பண்ணுங்க சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இது இது அவங்க தங்கியிருக்க அந்த இது. அண்ட் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா Bus சர்வீஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து அந்த ராக்கு போகிறதுக்கு வந்து ஃப்ரீ Bus சர்வீஸ் இருக்குது. அன்னதானம் போடுறாங்க. ஸோ விவேகானந்தா கேந்திரா தான் பெரிய இடம். இங்கே எதுனா மெயின் ரோடு போகிறதுக்கு இன்னும் நடந்து போகணும். ஸோ வெரி பிக் ப்ராப்பர்ட்டி. நீங்கள் வந்து அஃபோர்டபுளாக தங்கணும்னா do try it on Kanyakumari. So சாவியை கொடுத்துட்டு கிளம்பலாம். இங்கே ரூம் புக் பண்ணணும்னா எதில் புக் பண்ணணும்? இதில் ஓ யாத்ரா டாட் அகேஷ் அதான் வெப்சைட். Thanks. நான் வந்து டேரெக்டாக வந்து கேட்டேன். என் அதிசயம், என் லக்கு கிடச்சிச்சு, இல்லாட்டி கிடைக்கவே கிடைக்காது. ஸோ மறக்காமல் அட்வான்ஸாக புக் பண்ணிடுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம vlog வந்து சும்மா மின்னல் மாதிரி இருக்க போகுது. சும்மா எப்படி இருக்க போகுது? சும்மா மின்னல் மாதிரி இருக்க போகுது. புரிஞ்சவன் பிஸ்தா. நிறைய பேருக்கு ஆக்சுவலாக Bus ஃபேன்ஸ்க்கெலாம் புரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம வந்து இன்றைக்கி கன்னியாகுமரியிலேருந்து பாலக்காடு வரைக்கும் K S R T C மின்னலில் தான் போக போகிறோம். ரீசெண்டாக தான் லான்ச் பண்ணாங்க.
Brand new bus, ஒரு ரெண்டு மூணு மாதம் தான் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த Bus தான் உங்களுக்கு நான் ட்ரை பண்ணி சொல்ல போகிறேன். So seven forty five from Kanyakumari காலைல அஞ்சே காலுக்கு போகும். வாங்க கன்னியாகுமரியில் சன்செட்டை பார்த்துட்டு Bus கிளம்பலாம். Let's go.
One hour later.
Finally we are in Kanyakumari. வா, பிரம்மாண்டமாக இருக்குல்ல. இத்தனை தடவை வந்து பார்த்தாலும் ரோட்டில் பாலம் போடுறாங்களோ, நான் இது வரைக்கும் நான் போனதில்லை அந்த பக்கம். வேறு லெவலில் இருக்குது. நைஸ். இது சன்செட் பாயிண்ட் கிடையாது போல், இது சன்ரைஸ் பாயிண்ட் போல். சன்செட்டு கோயிலுக்கு அந்த பக்கம் போகணும் போல். உங்களுக்கு பாருங்கள், அடிஷ்னலாக உங்களுக்கு வந்து கன்னியாகுமரியில் வீடியோலாம் வியூலாம் காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு மறக்காமல் ஃபாலோ பண்ணி லைக் பண்ணியிருக்கேன். ஸோ சன்செட்டை பார்த்துட்டு போய் Bus ஏறுவோம். சன்செட்டை பார்க்க வரலான்னு பார்த்தா சன்செட் தவிர எல்லாமே இங்கே தெரியுது. The reality of Sun. உங்களுக்கு நான் சன்செட் காமிக்கணும்னு ஆசைப்பட்டேன். பட் இங்கே சன்செட் தவிர்த்து எல்லாமே இருக்குது. சன்செட் நம்ம நேரம் அமையலை. ரொம்ப நேரமாக சன்னை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் சன்னு வந்து க்ளோத்ஸ் கடையில் போய் ரொம்ப நேரம் ஆச்சு. வேறு லெவல் ஃபன்னாக இருக்குது. ஓகே, நான் எங்கள் ராமேஸ்வரத்துலேயே பார்த்துக்கிறேன். பஸ்ஸுக்கு டைம் ஆச்சு. மின்னல் அப்படிங்கிற பஸ்ஸில் தான் நம்ம போக போகிறோம். இந்த Bus பார்த்தீங்கன்னா ஸ்பீடுக்குன்னே பேர் போனது மக்களே, சும்மா பறப்பாங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் முன்னாடி நான் வந்து பாலக்காடு டு ட்ரிவாண்ட்ரம் வந்திருந்தேன். மிரண்டுட்டேன். அந்த டைமிங்லாம் நாலு மணினா ட்ரிவாண்ட்ரத்துக்கு மூணு ஐம்பத்தஞ்சுக்குள்ளே வந்துட்டார். ஸோ டைமிங்க்கு பேர் போனவங்க, ஸ்பீடுக்கு பேர் போனவங்க. கேஎஸ்ஆர்டிசியே ஸ்பீடு தான். ஆனால் அந்த கேஎஸ்ஆர்டிசியில் இந்த மின்னலுங்கிறது வேற மாதிரி இருக்கும். டைம் பக்காவாக மெயின்டைன் பண்ணுவாங்க. சரத்தை ஓவராக பில்டப் கொடுக்காது அப்படின்னு நினைக்காதீங்க. உண்மையிலேயே கைஸ் Ksrtc மின்னல் சர்வீஸ் வந்து வேறு மாதிரி ஒன்று இருக்கும். ஸோ வாங்க காமிக்கிறேன், உங்களுக்கே தெரியும். இதுதான் Kanyakumari bus stand. But I think உள்ள ஒர்க் நடந்துகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். கயிறுலாம் போட்டிருக்காங்க, உள்ள பிளாட்ஃபார்ம்லாம் சரி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ பஸ்ஸெல்லாம் உள்ளே எதுவும் நிற்கலை. ஸோ எல்லாம் வெளியே தான் நிற்கிது. ஸோ நம்ம Bus இன்னும் வரல. ஏழே முக்காலுக்கு Bus, சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கெலாம் வந்துட்டேன். பார்ப்போம். ஃபோன் the bus Trivandrum பாலக்காடுன்னு போட்டிருக்கு. கன்னியாகுமரி பாலக்காடு இல்லையா அது? ஓ, கன்னியாகுமரி நிற்கிது. போர்டு மாற்றாமல் இருக்காங்களோ தெரில. ட்ரிவாண்ட்ரம் பாலக்காடுன்னு போட்டிருக்கு. பட் நம்ம போக போகிற அந்த Bus இதுவாக தான் இருக்கணும். Because இதுதான் மின்னல். இந்த பஸ்ஸுக்கு பார்த்தீங்கன்னா தனியாக லிவரி இருக்குது கைஸ். இது வந்து சாதா Ksrtc மாதிரி கிடையாது. தலைவனுக்கு வந்து லிவரியே வேறு. சைடில் மின்னல்னு போர்டெலாம் போட்டிருப்பாங்க. உங்களுக்கு நான் காமிக்கிறேன், இருட்டாக இருக்குது, காமிக்கிறேன். இதுதான் வந்து மின்னலோட புது Bus. முன்னாடியே சீட்ஸ் இதே மாதிரி தான் இருக்கும். பட் இப்போ புது பஸ்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா கம்ஃபர்டபுளாக போட்டிருக்காங்க. இது வந்து நம்ம எல்லாம் கேஎஸ்ஆர்டிசிலையுமே இருக்காது. இது வந்து மின்னலுக்கான ஒரு ஒரு லிவரி தான். இதில் மட்டும் இதில் மட்டும்தான் இருக்கும். ஸோ உட்காந்து காமிக்கிறேன் பாருங்க உங்களுக்கு.
இங்கே இங்கே பாருங்கள், ஒரே என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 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 சீட்லையுமே ஒரு ஒரு சார்ஜிங் பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் எமர்ஜென்சி ஸ்டாப் பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரீசெண்டாக வந்து தான் இதெல்லாம். இதெல்லாம் பழைய மின்னலில் இருக்குமான்னு எனக்கு தெரியல. பட் ரீசெண்ட் மின்னலில் எல்லாமே பக்காவாக இருக்குது. அண்ட் உட்காந்து காமிக்கிறேன் இவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு. அப்பா செம்ம கம்ஃபர்டபுளான சீட்ஸ் ஆக்சுவலாக சொல்லப்போனால். இது வந்து பார்த்திங்கன்னா கேஎஸ்ஆர்டிசியோட ப்ரீமியம் சர்வீஸ். இந்த மின்னலுங்கிறது எப்படின்னா எல்லா ஊர்லேருந்து எல்லா ஊருக்கும் இருக்காது. கேரளாவோட கேபிட்டல் வந்து ட்ரிவாண்ட்ரம்ல, ட்ரிவாண்ட்ரம்னா பாலக்காடு டு ட்ரிவாண்ட்ரம், காசர்கோடு டு ட்ரிவாண்ட்ரம், அந்த மாதிரி ஒரு long distance bus, night bus மட்டும்தான் இது. நைட் பஸ்ஸில் சீட் வச்சு செம்ம ஸ்பீடாக டைமிங்க்குன்னு அடிக்கிறவங்க தான் இந்த மின்னல். ஸோ ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. நீங்கள் சாஞ்சிக்கலாம். இப்போ இவ்வளோ சாயுது பாருங்கள் மக்களே, செம்ம ரிக்ளைனிங் பொசிஷன். ஆக்சுவலாக செம்ம ரிக்ளைனிங் பொசிஷனு. எஸ், சீட்ஸுமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக நல்லா வித்துமே நல்லாயிருக்கு. லெக் ஸ்பேஸும் பார்த்துங்க, லெக் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னாலும் நல்லாவே இருக்குது. டீசெண்டான லெக் ஸ்பேஸ். இங்கே ஒரு வாட்டர் பாட்டில் ஹோல்டரு, இங்கே ஒரு இங்கே ஒரு வாட்டர் பாட்டில் ஹோல்டர், அதுக்குள்ளே பிடிச்சிட்டாங்க நம்மளுக்கு. இங்கே வந்து ஒரு பவுச் மாதிரி. அண்ட் இங்கே சார்ஜிங் பாக்கெட்ஸ், மேலே ஃபுல்லாக லக்கேஜ் வைக்கிறதுக்கான இடம். ஏழு முக்கால் பஸ்ஸுக்கு ஏழு மணிக்கு வந்து டிரைவர் அண்ணன்ட்டும் கண்டக்டர் அண்ணன்ட்டையும் பேசி பெர்மிஷனை வாங்கியாச்சு. யூடியூபர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவர் சொன்னார், சீட் நம்பர் டூன்னு சொன்னேன். சொன்னோன்னே அங்கே உட்காந்தா தூங்கவே முடியாது தம்பி அப்படின்னாரு. நான் அதுக்காக தான் சார் வந்திருக்கேன், நான் ஃபுல்லாக வீடியோ எடுக்கணும். அப்போ சரி, இல்லாட்டி நீங்கள் அந்த சீட்டில் உட்காரவே முடியாது அப்படின்னாரு. ஏன்னா பிடிக்கிறதுக்கு ஒன்றுமே இருக்காது அப்படின்னாரு. So this is the overall bus மக்களே. நல்லா ஸ்பேஷியஸாக இருக்கு பாருங்கள். சொல்லப்போனால் ப்ரீமியம் சர்வீஸு சூப்பராக இருக்கும்
മിന്നൽ സർവീസ് ഇപ്പോൾ തുടങ്ങിയിട്ട് രണ്ട് മാസം ആവുന്നു. ഇത് ജനങ്ങളുടെ ആവശ്യപ്രകാരം തന്നെ തുടങ്ങിയതാണ്. തുടങ്ങിയ പിന്നെ നല്ല ജനങ്ങളുടെ നല്ല സഹകരണമുണ്ട്. സർവീസ് എന്ന് വെച്ച് കഴിഞ്ഞാൽ വളരെ കുറച്ച് സ്റ്റോപ്പുകളായിട്ട് കൂടുതൽ ദൂരം ഓടിക്കുക, പെട്ടെന്ന് ആൾക്കാരെ എത്തിക്കുക എന്നുള്ളൊരു പിന്നെ ആ ഒരു ഇന്റൻഷനിൽ തുടങ്ങിയതാണ്.
சர்வீஸு.
അത് നല്ല സക്സസ് ആണ്, ഇപ്പോൾ കുഴപ്പമൊന്നുമില്ല.
கன்னியாகுமரி நெக்ஸ்ட் ஸ்டாப் இப்படியே வரிசையாக பாலக்காடு வரைக்கும் எந்தெந்த ஸ்டாப் இருக்குது கன்னியாகுமரி?
ഇതാ അവിടെ കൊടുത്തിട്ടുണ്ട്, ഇവിടെ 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 കൊടുത്തിട്ടുണ്ട്.
ஆ ஓகே
അതിൻ്റെ ഡീറ്റെയിൽ എല്ലാം ഇവിടെ കൊടുത്തിട്ടുണ്ട്.
ஓகே, டைமிங் முத கொண்டு எல்லாம்
ആ ടൈമിങ് എല്ലാം കൊടുത്തിട്ടുണ്ട്.
ஓகே. இது டைமிங் வண்டி தானே? டைமிங் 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 போய் ஆகணும்.
ടൈമിങ് വേണ്ടിയതാണ്. ആ പിന്നെ ആ എവിടെയും റിക്വസ്റ്റ് സ്റ്റോപ്പ് അങ്ങനെയൊന്നുമില്ല.
ஆஹா
ആ കൊടുത്ത സ്ഥലത്ത് മാത്രമേ നിർത്തുള്ളൂ, അങ്ങനെയുണ്ട്.
ஓகே.
അതുകൊണ്ട് ജനങ്ങൾക്ക് പെട്ടെന്ന് എത്താം എന്നുള്ളതാണ് അതിൻ്റെ അഡ്വാൻറ്റേജ്.
அண்ட் தமிழ் அதே மாதிரி சார் சொன்னார், இந்த பஸ்ஸில் யூடியூபர்ஸ் நிறையா பேர் வராங்க அப்படிங்கிற மாதிரி சார் சொன்னார். ஸோ வந்து வண்டி ரொம்ப ஃபேமஸ் ஆக்சுவலாக. So thank you sir, thank you so much. உங்கள் name sir?
Okay, Radhakrishnan
Radhakrishnan. Radhakrishnan sir உங்களுக்கு ஆக்சுவலாக thank you.
എൻ്റെ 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 കൂടെയുള്ള സക്കീർ ഹുസൈൻ.
ஓகே,
ഇന്നത്തെ ഞങ്ങൾ രണ്ടുപേരും കൂടി വന്ന് സർവീസ് നടത്തുന്ന.
thank you sir, thank you, thank you so much sir, thank you so much.
Okay, thanks.
புது வண்டி இது ஆக்சுவலாக இப்போ ரீசெண்டாக போட்டது தான். நான் அப்படியே தான் வச்சுருக்கேன். பழைய மின்னல் எப்படி இருக்குமோ அதே தான், வேறு எந்த சேஞ்சஸுமே பண்ணல. ஸோ It's going to be an awesome ride. Conductor driver வேறு ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. ஸோ வந்து வேறு மாதிரி முடிஞ்ச அளவுக்கு சூப்பராக உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். பக்கா பண்ணுறோம் சொல்லக்கூடியதா. இன்றைக்கி ஒரு அல் இருக்குது. Get ready folks. இதுதான் ரூட்டு பாலக்காடு டு கன்னியாகுமரி. இங்கே பாருங்கள், பாலக்காட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழரைக்கு எடுப்பாங்க, கன்னியாகுமரியில் ஏழு நாற்பத்தஞ்சுக்கு எடுக்கிறாங்க. ஸோ அங்கே வந்து டைமிங் வண்டி இல்லைங்க பாருங்கள், லைட்னிங் எடிஷன் சும்மாலாம். This will bus this bus will not make any other stops apart from this schedule stop given below. So பார்த்துங்க, இதுதான். நீங்கள் அண்ணன் இங்கே நிப்பாட்டுங்களேன்னா நிப்பாட்ட மாட்டாங்க. ஏழரைக்கு எடுத்து காலைல நாலரைக்கெலாம் பாலா கன்னியாகுமரி வந்துடும். இப்போ ஏழே முக்காலுக்கு எடுத்து காலைல அஞ்சே காலுக்கு பாலக்காடு போயிடும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அது பார்த்திங்கன்னா மின்னல் super deluxe air bus. So வந்து ஒரு வேறு மாதிரி ஒரு ப்ரீமியம் சர்வீஸு. ஸோ நீங்கள் ஒரு பியூரான ஒரு K S R T C feel வேணும்னா ட்ரை this மக்களே, சூப்பராக இருக்கும் மின்னல். இது வந்து அவங்களோட வெப்சைட்லேயே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நான் வந்து எப்படி புக் பண்ணேன்னா கேரளா ஆர்டிசி அப்படின்னு அவங்க வெப்சைட்டில் இருக்குது. அதில் போய் நீங்கள் வந்து போட்டிங்கன்னா மின்னல் சர்வீஸ்னே காமிக்கும். அதில் வந்து இந்த சீட்டை நான் புக் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் நேராக வந்தாலும் கிடைக்கும். பட் வீக்லி வீக்கெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி வண்டி ஃபுல்லாயிரும். நிறையா பேர் இந்த பஸ்ஸை இப்போ யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ செம்ம எக்ஸைட்டடு. இங்கே பாருங்கள், இந்த பஸ் லிவரி டிஃப்ரெண்ட் இல்லை, மின்னல்னால லைட்னிங் மாதிரி போட்டிருப்பாங்க. இது வந்து நார்மல் K S R T C bus கிடையாது. முன்னாடி மட்டும் தான் ஓப்பனிங்கு. ஸோ வந்து நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். வண்டியோட சவுண்டு கேட்குறீங்களா? பக்காவாக இருக்கும்.
Lottery கடை இங்கே இருக்கோ கைஸ், அது வந்து கேரளா ஸ்டார்டிங். லாட்ரி கடை ஸ்டார்டிங்லேருந்து கேரளா. ஐயோ அப்போ முடிஞ்சிருச்சு. இதோட தமிழ்நாடு முடிஞ்சிருச்சு கைஸ். இங்கே ஒரே குழப்படியாக இருக்குது தமிழ்நாடு கேரளா பாட்டு ஊருக்குள்ளே இருக்குது. Welcome to Kerala, welcome to Kerala. சும்மா வேற மாதிரி பறந்து வந்தாங்க. கரெக்டாக ten thirty time Trivandrum, ten twenty ஃபைவ்க்கு ட்ரிவாண்ட்ரம் வந்துட்டாங்க. இப்போ வந்து ட்ரிவாண்ட்ரத்துலேருந்து வண்டி ஃபுல்லாகும். ஃபுல்லாகி அடுத்து இன்னும் நாலஞ்சு ஸ்டாப்பில் பாலக்காடு. கரெக்டான டைமிங்.
என்ன ஓட்டு ஓட்டுறாரு தெரியுமா? எர்ணாகுளம் வந்துட்டோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா மணி வந்து மூன்றரை மணி. அவங்க பிளான் பண்ண மாதிரி இந்த சார்ட்டில் போட்டிருந்தது அப்படியே நடக்குது மக்களே. மூன்றரை மணி. ஸோ பஸ்ஸு நிற்கிது. அழுத்துனாரு பாருங்க, ஒரு அழுத்து குழந்தை தள்ளிட்டாரு மக்களே, வேற மாதிரி. வேற லெவல் டிரைவிங், சூப்பராக டிரைவ் பண்ணி. நைஸ், தேங்க்ஸ்ண்ணா. ஆ thank you, thank you sir. Nice nice, thank you. உங்களை பார்த்து ரொம்ப நன்றி சார். Thanks sir. என்னோடய பவர் பேங்க்கை வந்து நான் விட்டுட்டு போயிட்டேன். அதோட கண்டக்டர் அண்ணன் கால் பண்ணி பவர் பேங்க் வாங்க வந்திருக்கேன். நான் மறந்தே போயிட்டேன். திருப்பி உங்கெல்லாம் பார்க்கணும்னு எழுதியிருக்கேன், அதனால திருப்பி வந்திருக்கேன். நான் அங்கே வச்சு தான் மறந்துட்டேன், அவர்கிட்ட வாங்கணும்னே ஞாபகம் வச்சு உட்காந்துருந்தேன். சரி தேங்க்ஸ்ண்ணா, ரொம்ப thanks thanks.
வண்டியில பார்த்தா எங்கேயுமே போகாது, இங்கேயே இருந்துக்கும்.
ஆ சரி தேங்க்ஸ்ண்ணா, தேங்க்ஸ்ண்ணா, thanks. வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத ஒரு பயணம் வந்து நம்மளோட மின்னல் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்கு. கரெக்டாக செவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு எடுத்து அந்த சார்ட்டில் ஆனால் ஃபைவ் ஃபிஃப்டின் போட்டுருந்துச்சு. ஆனால் வந்து இப்போ வந்து வண்டி வந்து வந்து சிக்ஸ் ஃபிஃப்டின் தான் அவங்க சொன்னாங்க. ட்ரிவாண்ட்ரம்லேருந்து ஆலப்பி எல்லாம் ரோடும் மோசமாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கையில கைலக்காவில்லையா நம்ம ஏரியா தமிழ்நாடுக்குள்ளேயும் செம்ம ரோடு மோசமாக இருக்குது. அதனால் வந்து டைம் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டினாக மாற்றிட்டாங்களாம். அது இன்னும் அப்டேட் பண்ணாமல் இருக்காங்க அப்படின்னாங்க. ஸோ வேறு லெவல் க்ரூ. நான் வந்தப்போ இந்த ரெண்டு பேர் வந்தாங்கன்னா நீங்கள் வரப்போ வேறு மாதிரி என்ஜாய் பண்ணுவீங்க. செம்ம ஃப்ரெண்ட்லி ரெண்டு பேருமே. ஸோ வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. வேறு மாதிரி ஒரு ரைடு, செம்ம ஸ்பீடான த்ரில்லிங்கான ride. You guys would have love it. So அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then it's bye from Tuberbasss.